அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மக்கிட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய 8 வயது பிள்ளை, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண் பிள்ளை, மிக கடினப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்து தினக்கூலியாக இருக்கக்கூடிய அவங்களுடைய மகள், அவங்க நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த பிள்ளைக்கான ஆப்ரேஷனுக்கு உதவி கேட்டிருந்தாங்க. நம்மளும் அதை ஒரு காணொலியாக பதிவு போட்டிருந்தோம். இப்போது இன்றைக்கு அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நம்ம கையில் ஒப்படைச்சிருக்கோம். நாளைக்கு சாயந்தரம் ஆப்ரேஷன் அப்படிங்கிற தகவல் இருக்குது. நம்ம டீமை சேர்ந்தவங்க அவங்களோட நாளைக்கு கூட போகிறாங்க. கூடவே இருந்து ஹாஸ்பிட்டல் கன்சல்டேஷன் எல்லாத்துலேயும் நம்முடைய டீமை சேர்ந்த சகோதரிகள் கூடவே இருந்து பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல என்னுடைய பெரிய நன்றியும் துவாக்களும். நீங்களும் துவா செய்யுங்க. நம்மளால் ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, ஒரு பிள்ளையை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். மற்ற அனைத்து பாதுகாப்பையும் வல்ல ரஹ்மான் தான் செய்யணும். உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய ஜசாக்கல்லா ஹைர். அந்த பிள்ளையோட ஆப்ரேஷன் நாளைக்கு. ரொம்ப கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன். அதே சமயத்தில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது அதுக்கு பிறகு அப்படின்னு நிறைய அச்சுறுத்தக்கூடிய விஷயங்கள் தான் பகிரப்பட்டிருக்கு. துவா செய்யுங்க. உங்கள் ஒவ்வொருத்தருடைய துவாவும் அந்த பிள்ளையை பாதுகாக்கட்டும். இறைவனுடைய கருணை அவர்கள் மீது நேரடியாக பொழியட்டும். நம்முடைய இந்த துவாவின் பொருட்டு வல்ல ரஹ்மான் நம்மையும் பாதுகாப்பான்ற நம்பிக்கையோட துவாக்களை முன்னெடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.